வணக்கம் sir, Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக ஜென்னிஸ்லும் போயிடுச்சு பாருங்க. நம்ம சிவகாசிலேருந்து எடுத்துட்டாங்க அண்ணன் வந்து. ரொம்ப நாளாக வீடியோ பார்த்துனாரு, வந்து பார்த்து பேசி எடுத்துட்டாரு. நேற்று எது மணி நான் கிளம்புனீங்க?
நேற்று ஒரு அங்கேருந்து ஒரு அஞ்சு நாலு மணி அஞ்சரை கிளம்பணும்.
சொல்லுண்ணா, எங்கே தர சொல்லுங்கண்ணா.
ஆமாம், ஆனால் நான் சிவகாசியிலேருந்து வரோம். ஒரு நாலு மணிக்கு வந்து கிளம்புனேன். உங்கள் வீடியோ பார்த்தோம், எனக்கு கார் நல்லா இருந்துச்சு. அதனால் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி. அங்கே விலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அங்கே விட இங்கே கார் நல்லா கம்மியாக தான் இருக்குது. நான் ஓட்டி பார்த்தா நல்லா தெளிவாக இருக்கார். அதனால் எங்களுக்கு இன்னி ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால் இன்றைக்கி அந்த காரை உடனே கேஸை கட்டி எடுத்து நாங்கள் போய்க்கிருக்கோம்.
ரைட் ரைட் அண்ணா.
ஆமாம், இதுபோல் நீங்களும் வந்து நல்லா எடுத்து உங்களுக்கு ஃபேமிலிக்கு உண்டான காரு, தொழிலுக்கு உண்டான கார் இதில் எல்லாமே இங்கே இருக்குது. அதனால் நீங்கள் தைரியமாக வந்து நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் வந்து அதை நம்பி எடுத்துகிட்டு போகலாம்.
எல்லாம் வரலாமாண்ணா?
ஆமாம், எல்லாம் எல்லாம் வரலாம் வரலாம்.
எல்லாம்.
ஆமாம்,
இப்போ நீங்கள் ஓட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் எப்படிண்ணா அது வண்டியை?
சூப்பராக இருக்குது, ரொம்ப தெளிவாக இருக்குது. ஆமாம், அதான் அருமையாக இருக்குது.
ரைட்ண்ணா. ஏ எஃப்சிலாம் கலந்து தானே வண்டியில் இது?
ஆமாம், நீங்கள் சூப்பர் எல்லாம் அவர் கூட எப்படி போடனாலும் அதுக்கு ஆல்ரெடி நாலு மாதத்துக்கு முன்னாடியே இருக்குது. அவருக்கே தெரியாமல் கொடுக்காரு. அப்படிங்கிறப்போ எல்லாமே இல்லை கண்ணில் இருக்கார். பொய் மா ஒளி மரம் அவர்கிட்ட எல்லாமே உண்மையாக இருக்கார். ஆமாம், எனக்கு அது எங்களுக்கு அது பிடிச்சிருக்கு அவர்கிட்ட.
ரைட்ண்ணா ரைட். சரி சரி
திருச்செந்தூர் முருகன் கார்ஸில். ரைட்டு.
ரைட்ண்ணா. அண்ணா ஒரு ஜாப் மட்டும் பண்ணுங்க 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 ஜாப் மட்டும் பண்ணுங்க.
ஆமாம், சரி. தந்தை மகன் தூய ஆவியாரின் பேராலே ஆமென். அப்பா பிதாவே, நல்ல தகப்பனே, எங்களுக்கு இந்த காரை கொடுத்த கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த காரிலிருந்து நாங்கள் இங்கிருந்து புறப்பட்டு முதல் வீடு வரையும் சேரும் மட்டும் எங்களுக்கு பாதுகாக்கவும் துணையாகவும் இருக்க வேண்டும் இருக்க வேண்டும் இயேசுவே. அதுபோல் இந்த காரை இந்த திருச்செந்தூர் முருகன் காட்சி தொழில் செய்யக்கூடிய இவர்களையும் இவர்கள் குடும்பத்தையும் நிறை நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும் ஆண்டவரே. இவர்களுக்கு உண்மை மட்டும் நிலைத்திருக்கிறது என்பதை நாங்கள் அறிந்தோம். அதுபோல் எல்லா மக்களும் இறை அருளோடு மிக சேரும் சிறப்புமாக இறை ஆசீரோடும் இயேசு கிறிஸ்துவின் அருளோடும் வாழ எங்களை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக அனைவரும் நாங்கள் வாழ்த்துகிறோம். நன்றி.
பாருங்க, உண்மையில ரொம்ப தங்கமான குணம் அண்ணா. வண்டி ஓட்டி காமிச்சோம் பாருங்கள். சிவகாசி இல்லாத வண்டிங்களா எவ்வளோ லட்சக்கணக்கு வண்டிங்களா இருக்குது. சரவணன் தான் எடுக்கணும் வந்து எடுத்தாங்க பாருங்கள். வண்டி காட்டுற மாதிரி அவ்வளோ அருமையாக பாருங்கள். ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்பது இஷ்டு இருபத்தெட்டு வரை பேப்பர் கண்ட சீட்டு கவர் எல்லாம் இது. இவர் இவர் டார்கெட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரூபாய்க்குள்ளே தான் வந்தார். வந்தானா என்ன பின்ன பேசி எடுத்தாருன்னா சீட்டுலேருந்து எல்லாம் அருமையாக பாருங்க வண்டி. சிவகாசி பக்கத்தில் அண்ணா பார்த்துண்ணா பார்த்து சூப்பரான வண்டி பாரு சார். இருக்கா? இந்த
இது இருக்கா? வணக்கம்.
வணக்கம் வணக்கம் ஐயா, வாங்க.
ஒரு போட்டு தண்ணியோட போகணும். தனியாக போது விடு, உனக்கு தானே.
சாப்பிட்டு சாப்பிட்டு விடு, சாப்பிட்டு விடுங்க.
சரி. கோடி பிரம்மாண்ட நாயகி நமோ நாராயண நலம் பெருக வளர்க வாழ்க நல்வாழ்த்துக்கள் நல்லா.
ஏங்க நான் தரேன், இது இது நான் தரேன் நான் தரேன் நான் தரேன்.
ம் இந்தா தரேன் தரேன், எல்லாம் கொடுத்து தரேன். எங்க போன வாரம் ஆளை காணோம், போன வாரம் ஆளை காணோம்.
ஆ சில நேரத்தில் வர முடியாது. நான் எனக்கு அங்கே ஃபுல்லாக இருக்கும்.
அப்படியா? சரி
சர்ச்சில் படுத்துக்கிறாங்க அவங்க, எதனா வேலை வச்சுக்குவாங்க.
சரி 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 சரி. இந்தா. எங்க போன வாரம் ஆளை காணோம்.
போன வாரம் நான் இங்கே தாங்க இருக்கிறேன். நான்.
வணக்கம் sir, Ranipet low budget sir பேச பாருங்க. இன்னைக்கு பாருங்க, ஷாப் வீடியோ போட்டேன், நிறைய வண்டி போயிடுச்சு. அண்ணன் பத்து நேற்று வந்து இந்த வண்டி அட்வான்ஸ் பண்ண பதினேழு மாடலு, ஓனர் பார்த்தினாக்கா ரெண்டு மூணு ஓனரு. இந்த மார்க்கெட்லாம் பார்த்தா எட்டு லட்சம் ஒம்பது லட்சம் ஆறு லட்சம் போகுது. அண்ணன் பட்ஜெட்டை ஒரு நாலு ரூபா தான் பட்ஜெட் கேட்டார். ஏன்னா முன்ன நாலு ரூபாய்க்குள்ளே என்ன பண்ணி கொடுனாரு. வந்தார், அஞ்சு பத்து முன்ன பின்ன பேசுத்த நல்லா இருக்கணும், எண்ணம் போல் வாழ்க்கை. இன்னும் ரொம்ப தங்கமான குணம். எல்லாம் அண்ணன்லாம் கும்பலாக வந்தாங்க, பேசி எடுத்துட்டாங்க. அண்ணன் எங்கே இருந்தாலும் சொல்லுவார், சொல்ல எங்கே தர சொல்லுண்ணா.
திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் தாலுக்கா திருமலை வில்லேஜ். ம் மண் நல்லா இருக்குதுண்ணா.
வண்டி ஓட்டி பார்த்து எப்படி இருக்குது வண்டியா? நல்லா இருக்குதா?
ம் முந்தாநேத்துண்ணா.
எப்போண்ணா வந்து நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுறது? முன்னாடி வந்து செட்டில்மெண்ட் எடுத்துட்டீங்க.
ம் ஆ முடிச்சிட்டேண்ணா.
ஆ சொல்லலாம், நீ எங்கே தர சொல்லலாம்? அண்ணன் சொல்லலாம், எங்கே தர சொல்லலாம்?
நான் போலூர் இருந்தாங்க, வடமாதிமங்கலம் பக்கத்தில் திருமலை அவர் நண்பர், அவர் அவருக்காக பார்க்க வந்தோம்.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா. சரி சரிண்ணா.
பிடிச்சிருந்தது, எடுத்துட்டோம். முதல் நாள் அட்வான்ஸ் கட்ட இன்றைக்கி எடுத்துட்டோம்.
ரைட் ரைட்ண்ணா ரைட்ண்ணா. எல்லாம் வரலாமா வண்டி வாங்கிறதுக்கு?
கண்டிப்பாக நல்லா வரலாம், எல்லாம் வரலாம், நல்லா வரலாம்,
எல்லாம் வரலாம். எல்லாம் சத்தமாக சொன்னா தானே வரத்துக்கு. எல்லாம் வரலாமா?
கம்மி ரேட்ல முடிச்சு கொடுப்பாரு நம்ம சரவண அண்ணன்.
இன்னொரு சொல்லுங்க, சத்தமாக சொல்லுங்க.
கம்மி ரேட்ல முடிச்சு கொடுப்பாரு எங்க சரவண அண்ணன். நல்லபடியா
எல்லாம் வரலாம், அது மட்டும் சொல்லுங்க.
எல்லாம் வரலாம்,
எல்லாரும் வாங்க,
எல்லாம் வரலாம், சத்தமா.
எல்லாம் வரலாம், எல்லாரும் வரலாம்.
அண்ணன் டிராவல்ஸ் பண்ணுறதுக்கு இவங்க ஓட்டி பார்த்துட்டு வந்து கேட்குறேன்றாங்க. உண்மையிலே சொல்கிறேன், அதாவது இன்னைக்கு சொந்தக்காரன் கூட யாருமே இல்லை, நண்பருங்க தான் என்றைக்குமே எல்லாம் சூப்பர் அண்ணா. உங்கள் கட்ச நண்பருங்க அருமையான. இவர் தம்பி, இவர் நண்பர், இவர் நண்பர். இந்த வண்டி முழுக்க முழுக்க வாங்கிறதுக்கு காரணமே எங்கள் அண்ணன் தான். ஏன்னா நல்லா வந்து சப்போர்ட் பண்ணார். வண்டி ஓட்டி பார்த்தா நல்லா இருக்குதுனாரு. நல்லா இருக்கணும், எண்ணம் போல் வாழ்க்கை. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். அப்படியே வண்டி சுற்றி காட்டுறேன். போட்டோ பிடிச்ச மணியா? அப்படியே போட்டோ பிடிச்சிக்க, அப்படியே காட்டினா.
போட்டு விட்றோம், அவ்வளோதான்.
ஏன் வேஸ்ட் பண்ணல?
நீ தான் கொடுக்க சொன்ன, என்ன கொடுக்க சொன்ன?
கொக்கி பா, அதுல இருக்கு யூஸ் பண்ணல. அதில் ராடு வேணும் எனக்கு யூஸ் பண்ணுறது பாப்பா.
உள்ள
சார் எர்டிகா கூட வந்துது சார் வண்டி ரெண்டாயிரத்தி பதினெட்டு சார். காட்டுறேன் சார், வாங்க வாங்க அந்த வீடியோவில் பார்த்துருங்க.
ஆனால் இது மூணு எண்பதுக்கு யாராவது மூணு எழுபது கொடுப்பாங்க.
சூப்பரான வண்டி போது பாருங்க, சூப்பரான வண்டி.
நல்லா இருக்கும் வண்டி.
பார்த்துண்ணா பார்த்துண்ணா பொறுமையாக பொறுமையாக எடுத்துண்ணா.
பரமதி மங்கலம்
வடமாதி மங்கலம் போது.
திருவண்ணாமலை மாவட்டம்.
இவர் வந்து பெரிய இது வந்துக்கிறவர். நல்லா மூஞ்சி பாருங்க, எல்லாரும் பாருங்க. போது பாருங்க, சூப்பரான வண்டி சார். பார்த்துண்ணா போயிட்டு ஃபோன் பண்ணுங்கண்ணா. அருமையான வண்டி பாருங்க. நான் sir Ranipet low budget sir பேச பாருங்க. அட்டாசம் வர ஓம்னி போட்டிருந்த வீடியோ ஓம்னியோ சேல்ஸ் ஆயிடுச்சு, எந்த ஓவரோ சேல்ஸ் ஆயிடுச்சு. இன்றைக்கி ஒரு ஆறு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. வீடியோ போட்ட ஷாப் வீடியோ அடுத்த செகண்ட் வந்து அண்ணன் சென்னை பக்கத்தில் டி நகரில் வந்துடுறாரு. இந்த ஓம்னி வந்து பார்த்தாரு. ஆனால் என்கிட்ட இருக்கிறதே ஒரு அறுபது ரூபா ஐம்பது ரூபா பட்ஜெட்டுனாரு. நான் தரமாட்டானா, ஏன்னா முன்ன பின்ன பேசினான்னு ஏந்து போயிட்டாரு. திருதல்ல எத்தவங்க கூட தான் எடுக்கணும்னு எடுத்துட்டாரு. பேசி ஜம்முன்னு எடுத்துட்டாரு. சொல்லு, எங்கே வர சொல்லிட்டானா?
டி நகர்லேருந்து வரேங்க.
ரைட்டா.
ஒரு யூடியூப் பார்ப்போம், பார்த்துட்டு இன்றைக்கி வந்தோம். இந்த வண்டி நான் வியாபாரம் பண்ணுறதுக்கு பர்பஸ்க்கோசம் வந்து பார்த்தோம். பார்த்து நல்லா இருந்ததுங்க, எடுத்து கொடுத்தாரு. நான் சொன்ன மாதிரியே ரேட்லாம் பார்த்து நல்லபடியாக பண்ணார். வா, நாங்கள் துணி வியாபாரம்.
என்ன வியாபாரத்தை எடுக்கிறீங்க நீங்கள்? துணி வியாபாரத்தில். ஆனால் பேப்பர் எவ்வளோ நாள் கரண்ட் இருக்குது? இது இப்போ இருக்குது.
இது முப்பது வரைக்கும் இருக்குது.
இன்சூரன்ஸும் போட்டாச்சு, கம்பல்சரி டியூ பண்ணிட்டு போகிறீங்க.
போட்டாச்சு, பண்ணிவிடுவோம்.
ரைட் ரைட்டா. சொல்லுங்க, எங்கே தர சொன்ன நீங்கள்?
நாங்கள் டி நகரில் தான் சார் இருந்து வரோம்.
ரைட் ரைட்டா
பார்த்தோம், ஒரு நல்லபடியாக முடிச்சு கொடுத்தீங்க, சந்தோஷம்.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா ரைட் ரைட்ண்ணா.
வியாபாரத்துக்கு ஹெல்ப் பண்ணீங்க, அது பெரிய விஷயம்.
எல்லாம் வரலாம் வண்டி வாங்கிறதுக்கா?
எல்லாம் வரலாம், நம்பிக்கையாக வரலாம்.
எல்லாம் வரலாம் சார், நம்பிக்கையாக வரலாம்.
ஆ ரைட்ண்ணா ரைட்ண்ணா ரைட்ண்ணா. பாருங்கள், இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். வண்டி சுற்றி காட்டுறோம் பாருங்கள். பாருங்கள், அருமையான வண்டி பாருங்கள், சூப்பராக பண்ணி வண்டி. ம் தரு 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 வாங்கிக்கோ வாங்கிக்கோ சார். வண்டி சுத்தமாக தொடங்க.